என்ன தாத்தா இப்ப எப்படி இருக்கு கால்வலி? புடிச்சது விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்லையா? முன்ன விட இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா தாத்தா? இல்ல வேற எங்கேயாச்சும் வலிக்குதுன்னா சொல்லுங்க, தைலம் போட்டு தேய்ச்சி விடுதே. வேணாண்டா, இப்ப பரவாயில்ல. நீ காலை புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கால் வலி குறைஞ்ச மாதிரில கிடக்கு. தினமும் ராத்திரி தூங்கறதுக்கு முன்னாடி இப்படி காலை புடிச்சு விட்டு விரலுக்கெல்லாம் சுளுக்கு எடுத்து விட்டா அன்னைக்கு நாள் பூரா செஞ்ச வேலையில அலுப்புல வலியே தெரியாம போயிடும் பாத்துக்க. இப்பதான் நிம்மதியா தூக்கமும் வர்றோம். சரி தாத்தா, இதுல என்ன இருக்கு? கையை காலை அமுக்கணும்னா சொல்லுங்க, டெய்லி வந்து கண்டிப்பா அமுக்கி விடுதே. சரிடா, அதை நீ டெய்லி வந்து அமுக்கி விடுறிய, அப்புறம் என்னடா பேரண்டி? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் பாத்துக்க. சொல்லு தாத்தா, என்ன வேற என்ன வேணும் சொல்லு. முதுகு வலிக்குதா, இடுப்பு வலிக்குதா, தலை வலிக்குதா, சொல்லு தாத்தா. அடே பேரண்டி, போதும்டா போதும். உன் அக்கறைக்கு சக்கரை ரொம்ப நெஞ்சே நக்கற. என்ன தாத்தா இப்படி பேசுற? ஆ, உன் மேல இருக்கிற அக்கறையில தான் நான் உனக்கு கையை காலை அமைக்க விட்டேன். நான் என்னமோ உனக்கு வேணும்ட்டே ஐஸ் வச்சு ஏதோ காரியத்தை சாதிக்க வந்த மாதிரியே பேசுற. இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னு வையே, நான் எப்பறம் உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நீ அவசரத்துல தண்ணி கட்டினா கூட நான் கொண்டாந்து கொடுக்க மாட்டேன். அட பாவி, நீ சொன்னதுல எனக்கு இப்ப ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரில கிடக்கு. சும்மா விளையாட்டு சொன்ன தாத்தா. ம், இருந்தாலும் உன்ட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். இது மாதிரி நான் முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்னு சொன்னேன், அதை விட்டுட்டு எதுதோ பேசி ஏன்டா என் வாயை கிளப்புற? இவர் உன் பொண்டாட்டியோட அப்ப, அதை உன் மாமனார், அந்த ஆள் பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? தாத்தா எந்த நேரத்துல எதை பேசுனா உனக்கு விவசாயம் இல்லையா? இப்ப எதுக்கு அந்த ஆளை பத்தி பேசிட்டு இருக்க? அட பாவி டேய், அவர் உன் பெரியவர் பத்துக்க, வயசுல பெரியவர், உன் பொண்டாட்டியோட வந்து அப்ப உனக்கு வந்து மாமனார், கொஞ்சமாவது மரியாதை மனசுலயாவது இருக்கட்டும்டா. நீ பேசுறது யாராச்சும் காதுல வாங்கினா என்ன நினைப்பாவோ? அதுவும் உன் பொண்டாட்டி மதி கொண்டு அவங்க அப்பக்காரரை பத்தி நீ மட்ட மரியாதை பேசுறத பார்த்தா அவ்வளவுதான் மவனே, உனக்கு சங்கு தான் பாத்துக்கியா. பின்ன கோவம் வராதா? இல்ல எனக்கு என்ன குறைச்சல் சொல்லு, எனக்கு என்ன குறைச்சல்னு கேக்குறேன். ஆரம்பத்துல இருந்து அந்த ஆளுக்கு என்ன பிடிக்கல. நான் என்ன வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கனா, இல்ல வேலைக்கு போகாம உருப்படாம கெட்ட பழக்கத்தோட பொண்ணுங்களோட சுத்திட்டு கிடக்கனா சொல்லு பாப்பா. அப்படி இருக்கையில அந்த ஆளு என்னை பார்த்த உடனே பிடிக்கலன்னு சொல்லிட்டு கல்யாணம் பெத்த பொண்ணு கல்யாணத்துக்கு கூட பார்க்காம கண் காணாத இடத்துக்கு போயிட்டாரு. அதோட அமைதியா இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ காணாம போய் நம்ம உசுரெல்லாம் எடுக்கிறாரு. நானும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சொல்லி தான் வச்சிருக்கேன். ஆனா அவர் எங்க போனாருன்னே தெரியல, வீட்டுக்கும் போல. அப்படி இருக்கையில நான் என்ன செய்ய முடியும்? சரிடா, கோவப்படாத. உன் பொண்டாட்டிட்டு வேற அவங்க அப்பா வேற நான் கண்டுபிடிச்சு கொடுப்பேன்னு வேற வாக்கு கொடுத்தேன். ஆனா என்னாலேயே முடியல. நம்மளும் முடிச்ச அளவுக்கு முயற்சி பண்ணிதான் இருக்கோம். அதுக்காண்டி அப்படியே அமைதியா இருக்க முடியாதுல்ல, அந்த பிள்ளை மனசு வருத்தப்படும்ல, அதுக்காக தான் சொல்லுதேன். எப்படியாவது அவங்க அப்பாவை கண்டுபிடிடா, உன் கல்யாண வாழ்க்கை அப்பதான் நல்லபடியா இருக்கும். ஆமா, நல்லா இருந்துட்டாலும். தாத்தா தேவையில்லாம அவரை பத்தி பேச வேணாம். நீ கதை படிச்சதெல்லாம் போதும், அந்த புக்கை ஓரமா கடாசிட்டு காவல் அடிச்சு படிச்சு தூங்கு. நான் போறேன், எனக்கு காலையில வேலைக்கு வேற நேரம் ஆகுது. அது மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்டு ஜேம்ஸ் இருக்கான்ல, அவனுக்கு நாளைக்கு கல்யாணம் வேற. என்னடா சொல்ற? யாரு இது அந்த ஜேம்ஸ்? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தாத்தா, ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செட் ஆகாம பிரிஞ்சுட்டு இப்ப மறுபடியும் அவங்க அப்பா அம்மா சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறான். ஏண்டா அந்த தருதல கூட இன்னும் கூட பேசிட்டு கிடக்க? நான் தான் உனக்கு அப்பயே சொன்னோம்ல, ஒரு பொண்ணோட பாவத்தை வாங்கி கட்டிக்கிட்டு அந்த குடும்பத்தால என்னைக்குமே ஒரு வேலையும் உருப்படியா பண்ண முடியாது. அப்படி இருக்கையில அவனோட இன்னமும் சவகாசம் வச்சுட்டு கிடக்கியா? தாத்தா நீ கோபப்படுறதுல நியாயம் தான், நானும் சண்டை எல்லாம் போட்டுட்டேன். ஆனா இப்போ அதுக்கான தண்டனை அவன் அனுபவிக்கிறான்ல, உயிர் பொழைச்சு வந்திருக்கான். இப்போ இந்த கல்யாணத்துக்கு கூட அவனுக்கு விருப்பம் இல்ல, அவங்க அப்பா அம்மா தான் கல்யாணமே பண்ணிக்கிறான். என்ன எலவோ, காதலிக்கிறத ஒருத்தன், கல்யாணம் பண்ணிக்கிறத ஒருத்தன்.
எல்லா காதலும் கல்யாணத்துல முடியுது இல்ல தாத்தா. இப்ப அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் குழந்தைன்னு சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருப்பா. அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கு. இவன் தான் பண்ண தப்பெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இவ்வளவு நல்லா வாழ்க்கையே வேண்டாம்னு வெறுத்திருந்து இப்பதான் ஒரு வழியா கல்யாணமும் ஆக போகுது பாத்துக்க. என்னமோ இதுக்கப்புறமாச்சு உருப்படியா இருந்தா சரி. அடடே வாமா சின்ன மருமவள, என்ன அங்கே நின்னுட்ட, உள்ள வா.
அது வந்து தாத்தா, நீங்க சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிடாம வந்துட்டீங்க, அதான் உங்களுக்கு கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன். என்னங்க தாத்தா?
பரவாயில்லையே, வர வர பொறுப்பாயிட்டுமா. பாச்சேடா இந்த விட்டு சின்ன மருமவள, ஏ எந்த கிழவு மேல எவ்வளவு அக்கறையா இருந்துகிட்டு எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செய்தா பாரு. ஒரு நாளாச்சு நீ இப்படி செஞ்சிருப்பியா? தாத்தா இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல? தினமும் ராத்திரி நீ தூங்குறதுக்கு முன்னாடி கையை காலை அமுக்கி விட்டு உனக்கு வழி எல்லாம் போனதுக்கு அப்புறம் உனக்கு தூங்க வைக்கேன். ஆனா நீ என்னைய பார்த்து இப்படி கேக்குற? ஆ சரிடா விடுடா விடுடா. ஆமாடி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பாத்துக்கியா.
சொல்லுங்க தாத்தா.
அடே நீ என்னடா இங்க நின்னுட்டு இருக்க? இன்னும் கிளம்பாம கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். என்னது நான் போகணுமா? நான் போனதுக்கு அப்புறம் அப்படி என்னத்த பரம ரகசியத்தை பேச போறீங்க? இங்க பாரு தாத்தா, நானும் போக முடியாது, நான் இங்கதான் இருப்பேன். இது வந்தாலும் சொல்லு. அதெல்லாம் சொல்ல முடியாது, எங்க ரெண்டு பேருக்குள்ள ஆயிரம் ரகசியம் இருக்கும். அதெல்லாம் உனக்கு எதுக்கு? முதல்ல இங்கிருந்து போ. இதெல்லாம் கொஞ்சம் கூட தெரியல. என் பொண்டாட்டி கூட நான் சிரிச்சு பேச வேண்டியது, நீ உட்காந்து பேசுற. எல்லாம் என் நேரம். போடா போ, அதுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும் பாத்துக்க. உனக்கு அந்த வாய்ப்புலாம் அமையாது இப்போதைக்கு. கிளம்பு கிளம்பு. ஏன் சொல்ல மாட்டேன், எல்லாம் என் நேரம். எனக்குன்னு ஒரு காலம் வரும்ல, அப்படி இருக்கும் உனக்கு. என் பொண்டாட்டி கூட உட்காந்து கதை கதையா நான் பேசுவேன், நீ அப்ப கடுப்பாவ பாரு. உன் பொண்டாட்டி கூட நீ பேசினா எனக்கு எதுக்கு கடுப்பாக போகுது? நான் ஏன் வந்து வீட்டோட மருமகிட்ட தானே பேசுறேன். சரியான வாங்க மாட்டியா போடா. என் பேர பிள்ளைக்கு இருந்தாலும் இவ்வளவு பொறாம இருக்க கூடாது. என் பேத்திக்கிட்டு தானே நான் பேசுறேன், அதுக்கு எதுக்கு இவன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போறான்?
சொல்லுங்க தாத்தா, என்ன பேசணும்? அவர் இருக்கும்போதே பேசிருக்கலாம்ல, ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாரு.
அவனை பத்தி பேசும்போது அவனை வச்சுக்கிட்டு எப்படிமா பேச முடியும்? அதனாலதான் அனுப்புனேன்.
என்ன என்ன தாத்தா சொல்றீங்க, எனக்கு புரியல.
இங்க பாருமா, உங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சு எனக்கு தெரியாது. ஆனா இதுக்கப்புறமா அப்படியே இருந்தா நல்லா இருக்காதுல்ல. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கணும்ல. நான் வந்த நாள்ல இருந்து பார்த்துதான் இருக்கேன். உன் புடிச்சுக்கிட்ட நீ சிரிச்சு பேசி நான் பார்த்ததே இல்லையே.
அது அது வந்து தாத்தா,
எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் தாண்டி தானே நான் வந்திருக்கேன். இங்க பாரு, உனக்கே ஒரு விஷயம் நல்லா தெரியும். உன் புருஷனோட அப்பா அம்மா உசுரோட இல்லைன்னு. இங்க இருக்கிற பெரியப்பா பெரியம்மா தான் அவன் கூப்பிட்டுருக்கான். இப்பதான் கொஞ்ச நாளா அப்பா அம்மான்னு கூப்பிடுதான். அது உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ தெரியும் தாத்தா.
உனக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. எனக்கு பிறந்தது ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க. பெரியவன் தான் இந்த வீட்டோட கிடக்கான், சின்னவன் தான் உன் புருஷனோட அப்பா அம்மா பாத்திக்க. என் பெரிய பிள்ளைக்கு நான் தான் பொண்ணு பார்த்து கல்யாணம் கட்டி வச்சு இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்தேன். பல வருஷம் ஆகி அவங்களுக்கு குழந்தையே இல்லை. சின்னவன் நான் இவ்வளவோ சொல்லி பேச்சு கேட்காம அவன் ஆசைப்பட்ட மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்களும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் உன் புருஷன் பிறந்தான் பாத்துக்க. அதுக்கப்புறம் நானும் போய் சமாதானம் பண்ணி கூட்டி வந்துட்டேன். கொஞ்ச நாள் எல்லாரும் சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனா காலப்போக்குல அந்த சந்தோஷமே நினைக்கல. உன் புருஷனோட அப்பா அம்மா ஒரு விபத்துல இறந்துட்டாங்க.
என்ன என்ன தாத்தா சொல்றீங்க?
ஆமா கடு, நான் நினைச்சிட்டு தான் சொல்றேன். அவங்க போனதுக்கு அப்புறம் என் பேர பிள்ளை அவங்களே நினைச்சு அழுதுட்டு கிடந்தா. அதுக்கப்புறம் பாட்டிக்கு பெரியவன் தான் நான் பிள்ளையாட்டு தூக்கி வளர்த்தான். அப்பையில இருந்து பெரியம்மா பெரியப்பான்னு அவங்களே சுத்தி சுத்தி வருவான் பாத்துக்கியா. என் பெரிய பையனும் பெரிய மருமகளும் குழந்தை இல்லாம இருந்ததுனால என் தம்பி குழந்தைய தான் குழந்தையா அவங்களும் வளர்க்க ஆரம்பிச்சாவோ. இன்னைக்கு வரைக்கும் ஒத்துமையா நல்லபடியா பாத்துக்கிட்டு சந்தோஷமா தான் இருக்காவோ. இதெல்லாம் நான் என் வீட்டை சொல்றேன்னா அவன் ஏற்கனவே அப்பா அம்மா இல்லாம அவங்களை நினைச்சு வருத்தப்பட்டு கிடந்தான். என்னதான் தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா நாங்க பாசம் காட்டி வளர்த்தாலும் பெத்தவங்க மாதிரி வராது இல்லையா? அதனாலதான் சொல்றேன், நீ அவன் மனசு சங்கடப்படுத்தாம புரிஞ்சு நடந்துக்குமா தாயி. இனி மட்டும் நீங்க சண்டை சச்சரவு போடாம சந்தோஷமா வாழணும், அதை நாங்க பார்க்கணும். இது தவிர வேற எங்களுக்கு இருக்கு? கடைசி காலத்துல நாங்க வாழ்ற வாழ்க்கை உங்களுக்காக தானே.
ச்சே, இந்த மனசுக்குள்ள இப்படி ஒரு சோதனையா?
மனசுல எதுவும் போட்டு குழப்பிக்காதுங்கம்மா, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்க. எத்தனை காலத்துக்கு இப்படியே இருக்க போறீங்க சொல்லுங்க பாப்போம். கூடி சீக்கிரம் உங்க அப்பாவும் கண்டுபிடிச்சிடலாம், சரியா?
சரிங்க தாத்தா, நான் ரூமுக்கு போறேன்.
இவங்க எப்பதான் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வாழ போறாங்களோ தெரியல. இந்த பிள்ளை என்ன அப்படி பிடிவாதமா கிடக்கு. என் பேரனுக்கு என்ன அழகு இல்லாமல கிடக்கு. அவளும் படிச்சு போட்டு கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு வேலையில கிடக்கான். இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த பொண்ணு ஒரே பிடிவாதமா வாழ மாட்டேன்னு கிடைக்கப்பா. அந்த ஆண்டவன் வந்து அவளுக்கு புத்தியை தரணும்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் எக்கச்சக்கமான பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. அக்கா உங்க கால் எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கீங்களா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்களா? உங்களோட அன்பு ஆதரவும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு காலில் மாவு கட்டு போட்டிருக்கு, அதனால கட்டிலே தான் உட்காந்து கிடக்கணும், காலை ஊனி நடக்க கூடாது. இன்னும் எத்தனை மாசத்துக்கு இப்படி இருக்க போறேன்னு தெரியல. நேற்றுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன்னா அதனால தான் வீடியோ போடல பார்த்துக்கிடுங்க. என்னடா இது முந்தா நேத்து தான் வீடியோ போட்டாவோ அதுக்குள்ள போடலையே நினைச்சுக்காதீங்க. ஆஸ்பத்திரி போய் ரெண்டாவது கட்டு மாத்திட்டு வந்திருக்கேன். இதோட ஒரு மாசம் மறுபடியும் இந்த கட்டோட தான் கிடக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் மறுபடியும் கட்டு போடணும் போல இருக்கு. இன்னும் எத்தனை கட்டு போட்டு எத்தனை மாசத்துக்கு கையை காலை வச்சுக்கிட்டு நடக்காம உட்காந்து கிடக்கணுமோ தெரியல. என்னோட சின்ன ஒரு கவனக்குறைவு இப்படி ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு கட்டில உட்கார வச்சிருச்சு பாருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். என்ன நடக்க தான் முடியல, அது ஒரு மன வருத்தமா இருக்கு. போதா குறைக்கு இந்த கவின் பையனை வச்சுக்கிட்டு மேய்க்க முடியல. எங்க அப்பா அம்மா தான் பாவம், என்ன செய்வாங்க, அவங்க வேலையும் கெடுது, என்னத்த சொல்றதோ தெரியல. சரி விடுங்க, நடக்கிறதுலாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இப்போ முன்னைக்கு விட நான் நல்லா இருக்கேன். டாக்டரும் சரியாயிடுன்னு தான் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் இந்த காலை வச்சுட்டு நடக்க முடியல, அதுதான் வந்து கஷ்டமா இருக்கு. எங்களுக்காக வேண்டிக்கிட்டு அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இனி மட்டும் நம்ம டெய்லி வீடியோ போடுவோம். அது மட்டும் இல்லை, ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க இருபது நிமிஷம் வீடியோ போடுங்கன்னு. நிறைய பேர் சொல்றீங்க, ஆனால் என்னால் தான் முடியல. இனிமேட்டு கண்டிப்பாக நான் இருபது நிமிஷம் பதினாறு நிமிஷம் அந்த மாதிரி வீடியோ போடுறது நண்பர்களே. இன்னைக்கு ஒரு சின்ன மரிக்கொழுந்து ஒரு ஸ்டோரி மட்டும் தான் போட்டிருக்கேன். கூடி சீக்கிரம் மரிக்கொழுந்தோட அப்பாவுடைய ஒரு உண்மையான ஒரு விஷயம் வந்து வெளியே வரும். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டோரி நான் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போறேன். இது வரைக்கும் ஏனோ தானு கொஞ்சம் கொண்டு போயிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க, என்னால் முடியல, அதனால தான். இதுக்கப்புறமாட்டிக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைக்கிறேன். உங்களுக்கு இதில் வேற ஏதாச்சும் மாற்றணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா நண்பர்களே? எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. எனக்கு ஒன்றும் இல்லைன்னா நல்லா இருக்கேன். இனிமேட்டு நம்ம அடிக்கடிக்கு பார்ப்போம், சரிங்களா நண்பர்களே? உங்களுக்கு ஏதாச்சும் கதை பிடிக்கல, உங்களுக்கு ஏதாவது மாற்றணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரி மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா நண்பர்களே? பக்கத்துல சவுண்டு கேட்குதா? வேற யாரும் இல்லை, என் மவன்யா. அவன் தான் வந்து கத்திக்கிட்டு கிடக்கான். அவனை வச்சுக்கிட்டு நான் எப்படி வீடியோ எடுத்து போடுறது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி நண்பர்களே, எல்லாரும் பார்த்து சூதானமா இருங்க.